வணக்கம், நான் Dr.G.K.Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு தடவை வரக்கூடிய முதுகு வலி. இந்த முதுகு வலியை பற்றி திருப்பி திருப்பி நாம் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் மருத்துவ ஆராய்ச்சி இதழான லான்செட்டில் இன்றைக்கு உலகளவில் இருக்கக்கூடிய உடல் உபாதைகளில், பாடியில் இருக்கிற ஒரு பிரச்சனைகளில் முக்கியமான இடம், சொல்லப்போனால் நம்பர் 1 இடம் முதுகு வலிக்கு தான் இருக்குது. முக்கியமாக ஆசிய நாடுகளில் அதிக அளவு முதுகு வலி வருகிறது. ஸோ இந்தியாவிலும் முதுகு வலி அதிக அளவில் வருகிறது. இந்த முதுகு வலி வாழ்க்கையில் ஒரு தடவை எல்லாருக்கும் வந்துடுது. ஆனால் ஒரு கேள்விகளும் முதுகு வலி உள்ளவர்களுக்கு காமனாக வருது. முக்கியமாக டாக்டரை போனதுக்கப்புறம் இந்த 5 கொஸ்டின்களும் அவங்களுக்கு வருது. அந்த 5 சந்தேகங்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். டாக்டர்ல போறதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் வருது அவங்களுக்கு, டாக்டர்கிட்ட நான் போகணுமா வேணாமா? எந்த நேரத்தில் முதுகு வலி உள்ளவர்கள் மருத்துவரை அணுக வேண்டும்? டாக்டர் போறதுக்கு சில பேர் பயம், நானாவே பாத்துக்கிறேன் அப்படின்னு. 3 வாரங்களுக்கு மேலாக உங்களுக்கு முதுகு வலி இருந்தால் கண்டிப்பாக மருத்துவரை அணுக வேண்டும். தீவிர முதுகு வலி, நடக்க முடியாமல் கால் தடுமாறினா உடனடியாக மருத்துவரை பார்க்க வேண்டும். கால் மரத்து போய் முதுகு வலி வந்தால் முதல் தடவை மருத்துவரை பார்க்க வேண்டும். கீழே அடிபட்டு முதுகு வலி வந்தால் கண்டிப்பாக மருத்துவரை பார்க்க வேண்டும். ஒரு நாள் 2 நாள் இருக்கிற முதுகு வலிக்கு, சாதாரண முதுகு வலிக்கு மருத்துவரை தேட வேண்டாம். ஒரு 10 நாள் 15 நாள் அல்ல அதிகபட்சமாக 3 வாரங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய முதுகு வலிக்கு மருத்துவரை அணுக வேண்டும். இந்த முதுகு வலிக்குல ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஆரம்ப கட்டத்திலேயே நீங்க இதை கவனித்தீர்கள் என்றால் 4 வாரங்களிலிருந்து 6 வாரங்களுக்குள்ளாக உங்கள் முதுகு வலி சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனிக்காம விட்டீங்கன்னா தான் பிரச்சனை வரும். எப்போது நீங்க மருத்துவரை அணுகணும்னா 3 வாரங்களுக்கு மேலாக இருக்கிற சாதாரண முதுகு வலி, தாங்கக்கூடிய முதுகு வலி அல்லது அதிகமான முதுகு வலி இருந்தால், தீவிரமான முதுகு வலியோ, கீழே அடிபட்டதால் வரக்கூடிய முதுகு வலியோ, கால் மரத்து போவதாலோ, கால் வீக்காகி தடுமாற்றம் ஏற்படும் போது உடனடியாக மருத்துவரை அணுகணும். இதுதாங்க பிரின்சிபல். இரண்டாவது, நான் மாத்திரை எடுத்துக்கலாமா வேண்டாமா? எனக்கு மாத்திரை எடுத்துக்கலாம் பிடிக்காது, இந்த மாத்திரை எடுத்துக்கொண்டா தொடர்ச்சியாக லைஃப் லாங் எடுத்துக்கணுமோ அப்படிங்கிறத, யூஸ்வலாக பெயின் கில்லர் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனாகவே எல்லாரும் சொல்லுவாங்க. டாக்டர் உங்களுக்கு மருத்துவங்கள் ஏதாவது எழுதி கொடுத்தால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். வலி நிவாரண மாத்திரைகள் என்பது ஒரு மருத்துவரால் உங்களுக்கு அளிக்கப்படும் போது அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த வலி நிவாரண மாத்திரைகள் வலிகளுக்காக மட்டும் கொடுக்கப்படுவது அல்ல. இந்த வலி நிவாரண மருந்துகள் எதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால், சிம்பிளா வலியை குறைப்பதற்கு மட்டுமல்ல, உள்ளே ஏற்பட்டிருக்கின்ற இன்ஃப்ளமேஷனை குறைப்பதற்கு இந்த வலி நிவாரண மாத்திரைகள் உபயோகப்படுகின்றன. அதன் மூலமாக தான் வலி குறை. இந்த மாத்திரைகள் உங்களுக்கு எந்த வகையில் உபயோகப்படும் என்பது மருத்துவர் தெரிந்துதான் அளிக்கிறார். நீங்களாவே ரொம்ப நாள மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா தான் அது பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ மாத்திரைகள் மருத்துவரால் அளிக்கப்பட்டால், அது வலி குறைவதற்காக அளிக்கப்பட்டால் தயங்காம எடுத்துக்கோங்க. அது ஒரு ஹேபிச்சுவேஷன் ஆகாது. மருத்துவ ஆலோசனையின் பேரில் வழங்கப்பட்டால் அது ஒரு அடிக்ஷன் ப்ராப்ளமும் வராது. மூணாவது ஒரு கொஸ்டின் வரும் என்கிட்ட, நான் என்ன பெட்டு யூஸ் பண்றது, பெல்ட் போடலாமா? அந்த பெட் அண்ட் பெல்ட் கேட்காத கொஸ்டின் கேட்காத பேஷண்ட்டே கிடையாது. டாக்டர்கிட்ட இந்த கொஸ்டினை கண்டிப்பாக கேட்பாங்க. நான் இப்போ வந்து கீழே படுத்துக்கிறேன் டாக்டர் அப்படிம்பாங்க. பெயின் அது வந்ததுக்கப்புறம் தப்பு, அதுவும் தவறு. பெட்டில் படுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிற பெட்டில் படுக்க வேண்டாம். நிறைய ஸ்ப்ரிங் வச்சு சாஃப்டாக நீங்கள் படுத்தோடனே உள்ளே போயிடும் பார்த்தீங்களா, அதே மாதிரி பெட்டு. பழைய பெட்டு, ஏதோ குழி விழுந்த பெட்டில் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு காரணமாக இருக்கலாம். ரொம்ப ஹார்டான பெட்டு, அதாவது வெறும் கட்டாந்தரையில் படுக்கிறதும் சில சமயம் ஆபத்து, முக்கியமாக முதுகு வலி உள்ளவர். அப்போ என்னதான் பண்ணுறது? ஓரளவு ஹார்டாக இருக்கிறது அல்லது ஓரளவு சாஃப்டாக இருக்கிற பெட்டு போதும். மீடியமாக இருந்தால் போதுங்க. என்ன பொசிஷனில் படுக்கணும், எப்படி படுக்கணுங்கிறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பெட்டுங்கிறது மீடியம் சாஃப்ட் இருக்கிற பெட்டு போதுமானது. கட்டாந்தரையும் தேவையில்லை, மிக அதிகமாக சாஃப்டாக இருக்கிற குஷனும் தேவை. பெல்ட், இந்த பெல்ட் என்பது ஏதாவது எலும்பு முறிவு இருந்தாலோ, இல்லை ரொம்ப தீவிரமான டிஸ்க் பல்ஜ் இருந்தாலோ, அல்லது எலும்புகள் வந்து விலகி இருந்தாலோ ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பெல்ட் உங்கள் டாக்டர் சொன்னால் போட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்த பெல்ட்டுங்கிறது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே வச்சுருப்பாங்க. சர்ஜரிக்கு அப்புறம் சில சமயம் அந்த பெல்ட் வந்து பரிந்துரைக்கப்படலாம். ஸோ மருத்துவர் உங்களுக்கு பெல்ட் போட சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்கும். எத்தனை நாளைக்கு போட சொன்னாரோ அது வரைக்கும் போடுங்க. நீண்ட நாள் பெல்ட் உபயோகிப்பதால் அந்த தசைகள் வலுவிழக்கின்ற காரணங்கள் ஏற்படுகிறது, வலிகள் அதிகமாக ஏற்படும். பெட் அண்ட் பெல்ட் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான அறிவுரை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி என்னன்னு அப்படின்னா, எனக்கு வந்திருக்கிறது டிஸ்க் பல்ஜா அப்படின்ட்டு நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த முதுகு என்பது, அந்த முதுகிலிருந்து வரக்கூடிய வலி என்பது டிஸ்கில் மட்டும் கிடையாது. எலும்பிலிருந்தும் வரலாம், எலும்பை சுற்றியுள்ள முதுகெலும்பை சுற்றியுள்ள தசைகளிலிருந்தும் வரலாம். அதில் உள்ள சிறு சிறு சந்திப்புகள், முக்கியமாக ஃபேசட் ஜாயிண்ட் அப்படிங்கிறோம், அந்த ஜாயிண்ட்லேருந்து வரலாம், நரம்பிலிருந்தும் வரலாம், முதுகெலும்பில் வெளியே செல்லக்கூடிய நரம்பிலிருந்து வரலாம், டிஸ்கிலிருந்து வரலாம். இந்த நரம்பிலிருந்து வர்றது தான் ஒரே காரணமாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் சயாட்டிக்கா சயாட்டிக்கா அப்படிம்போம். இந்த நரம்பு என்பது ஒரு நரம்பு கிடையாது. ஒரு 5 L3 L4 L5 S1 S2 போன்ற நரம்புகள் சேர்ந்தது தான் சயாட்டிக்கா. ஸோ அந்த நரம்பு ஏன் அழுத்தப்படுகிறது, எதனால் வருகிறது? நான் சொன்ன எந்த காரணங்களாலும் இந்த நரம்பு வலி ஏற்படலாம், அல்லது நரம்புகளில் பிரச்சனை இருந்தாலும் வரலாம். ஸோ முதுகு வலி என்பது டிஸ்கில் இருந்து வருவதல்ல, முழுவதும் சயாட்டிக்கா சம்பந்தப்பட்டதும் அல்ல. அது ஒரு தேர்ந்த மருத்துவரால் கண்டறிய இயலும். MRI வைத்துக்கொண்டு நீங்களாவே உங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அடுத்த சந்தேகம் என்னன்னா, ஆப்ரேஷன் டாக்டர் சொல்லிடுவாரா, நான் ஒரு டாக்டர்கிட்ட போனேன் அவர் ஆப்ரேஷன் சொல்லிட்டாரு அப்படின்னு. உங்களுக்கு ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் சொன்னாங்கன்னா அதற்குரிய காரணம் இருக்கும். வெறும் எம்ஆர்ஐ மட்டும் காமிச்சு ஒப்பீனியன் கேட்காதீங்க, நீங்கள் போய் டாக்டர்கிட்ட காமிங்க. எம்ஆர்ஐ பார்த்தா அந்த டிஸ்க் பல்ஜு மிக அதிகமாக இருக்கும். சில சமயம் உங்களுக்கு எம்ஆர்ஐ மட்டும் பார்த்து யாராக இருந்தாலும் இதற்கு அறுவை சிகிச்சை தேவைப்படலாம் என்று சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. வெறும் எம்ஆர்ஐ அனுப்பி ஒப்பீனியன் கேட்காதீங்க, நீங்கள் போய் பாருங்கள். அதனால தான் யார் எம்ஆர்ஐ அனுப்பிச்சி விட்டாலோ அல்லது எம்ஆர்ஐ ஃபிலிம் அனுப்பிச்சு விட்டு டாக்டர் இவருக்கு சர்ஜரி தேவையா அப்படின்னு கேட்டாலே நான் சொல்ல மாட்டேன், பேஷண்ட்டை பார்த்து தான் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ எம்ஆர்ஐ என்பது உங்களுடைய டிசீஸுக்கான ஒரு கார்டு கிடையாது. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அறிகுறிகள் வைத்து கொண்டு தான் எதிலிருந்து வரி வருகிறது தெரியும். அடுத்து வந்து முக்கியமான கொஸ்டின், நான் பிசியோதெரப்பி பண்ணலாமா டாக்டர் அப்படிம்பாங்க. பிசியோதெரப்பி என்பது வெறும் எக்ஸசைஸ் மட்டும் கிடையாது, வேக்ஸ் தெரப்பி அந்த மாதிரி ஒத்தடங்கள் வைப்பதும் மட்டும் கிடையாது. அது ஒரு காம்ப்ரிஹென்சிவான உங்களுடைய உடம்பை சுற்றியுள்ள தசைகளை, நார்களை வலுப்படுத்துவதற்கான, போன்களை வலுப்படுத்துவதற்கான ஒரு எக்ஸசைஸ் ப்ரோக்ராம். வலி இருக்கும் போது தேவையில்லாத பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். என்ன பண்ணுனா வலி வருதோ அதை செய்யாதீங்க, அதாங்க பேசிக்ஸ். வலி குறைந்த பிறகு பரிந்துரைக்கப்படும் பயிற்சிகளை தவறாம பண்ணுங்க. நம்ம வந்து அப்படியே மாத்தி பண்ணுவோம். பெயின் இருக்கும்போது எக்ஸசைஸ், நான் கூட பிசியோதெரப்பி 2 நாள் போனேன் டாக்டர், என்னால் முடியல, பண்ண முடியல அப்படிம்பாங்க. ஸோ எந்த நேரத்தில் அது தேவை என்றால் வலி குறைந்த பின்பு வலிகள் திரும்பி வராமல் இருக்க வலுப்படுத்துவதற்காக தேவைப்படுவதுதான் பிசியோதெரப்பி அல்லது பயிற்சிகள். ஸோ இது ஒரு இந்த முதுகு வலி உள்ளவர்களுக்கு ஒரு தெளிவான சந்தேகங்களை போக்குவதற்கான கருத்துக்கள் இதில் இருக்கின்றன நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.